ஐயோ ராகு திசை நடக்குதுங்க, ஐயோ கேது திசை நடக்குதுங்க, இந்த திசையில நாங்க எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா, இந்த பாம்பு கடிக்குமா, இல்ல அது யோகத்தை எங்களுக்கு செஞ்சுட்டு போயிருமா? இந்த ராகு அபரிமிதமான யோகத்தை செய்யும். முதல் தரமானது. வீடு, வாசல், வண்டி, வாகனம், திருமணம், சுகம் எல்லாமே கொடுக்கும். அதே சமயம் ஒருவேளை அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமா இருக்குது அப்படின்னா அது சுபகிரகமானாலும் சரி பாவகிரகமானாலும் சரி வக்கரம் பெற்றிருந்ததுன்னா இன்னும் அபரிமிதமான லாபத்தை.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் கரூர் அஸ்ட்ரோ Manimegalaiயின் அன்பான வணக்கம். குருநாதர் பாதம் பணிந்து இந்த பதிவு. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராகு கேதுகளினுடைய தசா புத்தி நடக்குது. ராகு கேதுகளுடைய தசா புத்தி நடக்குது அப்படிங்கும்போது அது எந்த மாதிரி யோகத்தை கொடுக்குமா, இல்ல அந்த ஜாதகருக்கு தோஷத்தை தான் கொடுக்குமா அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? எல்லாத்துக்குமே இருக்கும், ஜோசியருக்கும் இருக்கும், சாமானிய மக்களுக்கும் இருக்கும். ஐயோ ராகு திசை நடக்குதுங்க, ஐயோ கேது திசை நடக்குதுங்க, இந்த திசையில நாங்க எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா, இந்த பாம்பு கடிக்குமா, இல்ல அது யோகத்தை எங்களுக்கு செஞ்சுட்டு போயிருமா அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா சிம்பிளுங்க. இதுல ஜாதகத்துல இருக்கிற ரூல் வந்து சிம்பிளான ரூல் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்துக்கு ராகு கேதுகள் எங்க இருந்து வேணாலும் திசை நடத்தலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். ராகு கேதுக்கு பன்னெண்டு வீடும், இந்த ராசியில இருந்தா தான் நல்லது, இந்த இடத்துல இருந்தா தான் கெட்டது அப்படியெல்லாம் இல்லை. பன்னெண்டு கட்டத்துல எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா அது தசாபுத்தி நடத்தும் போது கேது திசைனா ஏழு வருஷம், ராகு திசைனா பதினெட்டு வருஷ காலம். அப்போ இவ்வளவு காலம் நம்ம தப்பிக்க முடியுமா அப்படின்னா பதினெட்டு வருஷமும் கெடுத்தா ஒரு மனுஷன் உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்போ இந்த திசை வந்து ஒரு ராகு அமருது இல்லையா, ஏதாவது ஒரு வீட்டுல உட்காரும் இல்லையா, இந்த ராகு திசை நடத்தும் போது ஏதாவது ஒரு கிரக ஒரு வீட்டுல உட்காரும்.
அந்த வீட்டு அதிபதி அந்த வீட்டு அதிபதி ஆட்சியோ இந்த ராகு அமர்ந்த வீட்டிலேவோ அல்லது திரிகோணத்திலோவோ இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு திசை அற்புதமான யோகத்தை செய்யும். அதேதான் கேதுவும். இப்ப ஒண்ணு இல்லைங்க, இப்ப கேது ஆறுல உட்காருது அப்படின்னா கடனை அதிகரிச்சு கொடுக்கும். ஆறாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருந்தாரு அப்படின்னா அது எதுக்கு வாங்குறோங்கிறது தெரிஞ்சு வாங்குவாங்க. இவ்வளவுதாங்க விஷயம். அப்போ அந்த ஆறாம் அதிபதி வீக்காயி அந்த கேதுக்கு ஆறு எட்டுல போய் மறையுதுன்னா சிக்கல். இப்ப ராகு ஒரு வீட்டுல உட்காருது அப்படின்னா, இப்போ ஒரு லக்னம் ஒன்னு ஒண்ணும் வேண்டாம், இப்போ ஒரு மீன லக்னம் எட்டுல ராகு, எட்டுல ராகு அப்படின்னா அந்த வீட்டு அதிபதி லக்னத்துக்கு அது எட்டு தானே, எட்டுல இருக்கிற கிரகம் ஐயோ இவன் தப்பிக்கவே முடியாது அடிச்சு தூக்கிரும் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்படி அல்ல, அந்த ராகு அமர்ந்த வீட்டு அதிபதி அதற்கு சுக்கிரன் ஆட்சி ஆகும். எட்டுங்கிறது என்ன, துலாம் ராசி வரும். மீன லக்னத்துக்கு எட்டு வந்து துலாம் ராசியா வரும். அப்ப அந்த சுக்கிரன் அந்த ராகு கூடவே ஆட்சி பெற்று இருந்தாலும் அல்லது அதற்கு திரிகோணமான பன்னெண்டாம் இடம் நாலாம் இடத்துல அந்த சுக்கிரன் இருந்தாலும் இந்த ராகு அபரிமிதமான யோகத்தை செய்யும். முதல் தரமானது. வீடு, வாசல், வண்டி, வாகனம், திருமணம், சுகம் எல்லாமே கொடுக்கும். அதே சமயம் இந்த ராகுக்கு அந்த வீடு கொடுத்த கிரகம் ஆறு எட்டு பனிரெண்டுல மறையுது அப்படின்னா கண்டிப்பா என்ன ஆகுங்க, இப்போ இப்போ அதே மீன லக்னம் சுக்கிரனுடைய வீட்டுல ராகு இருக்கிறாரு எட்டாம் இடம் துலாம் ராசியில. அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று, அதாவது லக்கணத்துல போய் மீன லக்கணத்துல போய் உட்கார்றாரு அப்படின்னாலும் அது வந்து தன் குடுக்கிற மாதிரி கொடுத்து பூராத்தையும் எடுத்துக்கிட்டு நம்மளைய வந்து கேவலப்படுத்தி விட்டுட்டு போயிடும். இதுதான் அதாவது நமக்கு ஒரு பத்து ரூபா வருது அப்படின்னா நம்ம பதினஞ்சு ரூபா செலவு பண்ணுவோம். அந்த மாதிரி ஆடம்பரமும் லக்ஸுரி வாழ்க்கைக்காக நம்மளை கட்டுப்படுத்த முடியாத நிலையில அது போயிடும். அப்போ ஒரு ராகு திசை நடத்துது அப்படின்னா அதற்கு திரிகோணங்கள்ல அந்த கிரகம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆட்சி பெற்று வலுவா இருக்கணும். இதுதான் கான்செப்ட். சரி, ஒருவேளை அந்த வீடு கொடுத்த கிரகம் வக்கரமா இருக்குது அப்படின்னா அது சுபகிரகமானாலும் சரி பாவகிரகமானாலும் சரி வக்கரம் பெற்றிருந்ததுன்னா இன்னும் அபரிமிதமான லாபத்தை. ஏன்னா ராகுவும் வக்கர கிரகம், அப்ப அந்த வீடு கொடுத்தவனும் வக்கரமாயி திரிகோணத்துல உட்காந்துருக்கான்னா இன்னும் அதிகப்படியான யோகத்தை அந்த கிரகம் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும். இது ஒரு அமைப்பு. இன்னும் ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ இந்த ராகு அமர்ந்த வீட்டதிபதி அதற்கு ஆறு எட்டுல இருக்குது அப்படின்னா அந்த திசை வந்தது முதலே தோஷங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
இதேதான் கேதுவுக்கும் கான்செப்ட். ஓகேங்களா? அப்ப கேதுவிற்கு அந்த வீட்டு அதிபதி திரிகோணங்கள்ல இருந்தாலோ ஆட்சி பெற்று இருந்தாலோ அந்த கேது திசை தரக்கூடிய துன்பங்களையோ பிரச்சனைகளையோ எதிர்கொள்வதற்கான அமைப்பு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அது கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, செய்வினை குற்றங்கள், நெகட்டிவ் தாட்ஸினுடைய ப்ராப்ளங்கள், எங்க போனாலும் ரொம்ப வழக்குங்க, வாழ்க்கையே வாழ பிடிக்கிறீங்கிற அளவுக்கெல்லாம் கேது திசை பண்ணி விட்டு போயிடும். இது முதல் தரமானது. இரண்டாவது இன்னொரு தரம் இருக்கு. இந்த ராகு கேதுகள் அமர்ந்த சாரநாதன். சாரநாதன் அப்படின்னா இப்போ அதே மீன லக்னத்தை வச்சுக்குவோம், அதே எட்டுல இருக்கிற ராக வச்சுக்குவோம். இப்போ இந்த ராகு ஒரு விஷாக நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்க மூணு நட்சத்திரம் இருக்கு. எது? முதல்ல சித்திரை இருக்குது. இப்ப சித்திரையில இருந்தாலும் சரி, விஷாகத்துல இருந்தாலும் சரி, சுய சாரத்துல இருந்தாலும் சரி, அப்போ இந்த அந்த நட்சத்திரத்தை இப்ப குரு சாரத்துல இருக்குது அப்படின்னா அந்த குரு இதற்கு திரிகோணத்துல இருந்தது அப்படின்னா இன்னும் அதிகப்படியான யோகத்தை அது செய்யும். அப்ப காசு பணம் பொருளாதாரம் ரீதியாக லக்ஸரி வாழ்க்கைக்கு உண்டான பேரும் புகழும். ஏன்னா குரு யாருங்க? புகழுக்கு புகழுக்கு ஏங்குற ஒரு கிரகம் இல்லையா? பெரும் பணத்துக்கு ஏங்குற கிரகம். ஒரு லக்ஸரியான வாழ்க்கை அப்படிங்கிறத சுக்கிரன் கொடுத்தாலும் அந்த லக்ஸரியில ஒரு அந்தஸ்தை கேட்கறது குரு, ஒரு பதவியை கேட்கறது குரு, தலைமையை கேட்கறது குரு. அப்போ இந்த அமைப்பை குரு திசை தான் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த ராகுவே இந்த தூக்கி கோயில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். திடீர்னு ஒரு அரசியல்வாதி ஆக்குவார், திடீர்னு வந்து லீடர் ஆக்குவார். இதெல்லாமே வந்து ராகுனால முடியும். அப்போ ராகு உட்கார்ந்த நட்சத்திராதிபதி, ராகு கேதுகள் அமர்ந்த வீட்டின் நட்சத்திராதிபதி அதற்கு திரிகோணங்கள்ல அல்லது ஆட்சி பெற்று இந்த திசாநாதனுக்கு ராகுக்கோ கேதுக்கோ ஐந்து ஒன்பதுங்கிற இடத்துல அமர்ந்து இருந்துச்சு அப்படின்னா லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது இல்ல, அந்த ராகு கேதுகளுக்கு அஞ்சு ஒன்பதுல. அப்ப லக்னத்திற்கு லக்னத்திற்கு பாத்தீங்கன்னா இப்போ எட்டுல இருந்து தசை நடந்தது அப்படின்னா நாலு எட்டு பன்னெண்டுல இந்த மாதிரி அந்த கிரகங்கள் இருந்ததுன்னா இன்னும் எதிர்பாராத அமைப்புகளை ஒரு ரூபா போட்டா பத்து ரூபா எடுக்கிற அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம், உழைக்காம சம்பாதிக்கிறதுங்கிறதெல்லாம். அது மட்டும் இல்ல, இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது காசு பணம் போட்டு காசு எடுக்காம முதல் போடாமையே சம்பாதிக்கிற அமைப்பு எல்லாம் கூட ராகு கேதுகள் கொடுப்பதற்கான சோர்ஸ் அதிகப்படியா உண்டு. இல்லைன்னா கேது இது கேது திசையெல்லாம் அப்படி வந்து கொடுத்துச்சுன்னா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இப்ப நம்பர் டூ அண்டர் கிரவுண்ட் பிசினஸ்ல ரொம்ப கொடுத்துட்டு டக்குன்னு அதை ஒரு தசாபுத்தி எல்லாம் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் இருட்டுக்குள்ள தள்ளிடும். அதே அண்டர் கிரவுண்ட்ல சிறைவாசத்துல தள்ளிடும். அப்போ ஒரு திசை ஒரு கிரகம் திசை நடத்தினா அது சுபகிரகங்கள் நடந்துச்சுனாலும் இதே கான்செப்ட் தான். ஆனா ராகு கேதுகளுக்கு நிழல் கிரகங்களுக்கு அதிகமான பலம் இருக்கு.
அப்போ நம்ம ராகு திசை வரக்கூடாதுன்னுலாம் நினைக்க கூடாது. ஆனா அதற்கு திரிகோணத்திலேயோ அந்த வீட்டதிபதியோ அந்த சார அதிபதியோ எப்படி இருக்கிறாங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். இன்னும் சுபகிரகங்களுடைய பார்வை அதுக்கு அதிகமா இருந்தது, இன்னும் யோகியினுடைய சாரத்துல எல்லாம் இருந்தது, அந்த யோகி அதற்கு திரிகோணங்கள்ல ராகுவை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா செம்மையா வேலை செய்யும். யோகா யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்கும். தகுதியே இல்லாம பணத்தை தூக்கி கொடுக்கும், பொறுப்பை தூக்கி கொடுக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் கொடுக்குற அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ இந்த திசையை ஜெயிக்கிறது அப்படி இல்லைங்க, ராகு திசை நடக்குது, ராகு உட்கார்ந்த வீட்டதிபதி ஆறு எட்டுலதான் இருக்குது, சாரநாதனும் ஆறு எட்டுலதான் இருக்குது அப்படின்னா இந்த திசைகள் ஜாக்கிரதையா நீங்க இருந்துக்கணும். நீங்களே இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணக்கூடாது, அமௌண்ட் போட்டு தொழில் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்க யாரோட முதலையும் வாங்கியும் தொழில் பண்ணக்கூடாது. நீங்க வந்து அந்த அதாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் வருது, ஒரு தொழில் நடக்குது, ஒரு பணம் வந்துட்டு இருக்குதுன்னா எங்க இருந்து வருது, அது நம்மளுதான் வருதாங்கிறதெல்லாம் தெரியாம உங்க பாட்டுக்கு தாமரம் இலை மேல இருக்கிற தண்ணி மாதிரி உங்களுக்கும் அந்த பணத்துக்கும் உங்களுக்கும் அந்த தொழிலுக்கும் சம்பந்தம் இல்லாம ஒரு ஒரு மாயையான ஒரு பிசினஸை கொடுத்து காசு பணத்தை கொடுத்துட்டு கடைசியில ஒண்ணுமே இல்லாம ரோட்ல நிறுத்திட்டு போயிடும். பதினெட்டு வருஷம் வாழ்க்கை வீணா போயிடும். அதனால அப்படி இருந்ததுன்னா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, யாருகிட்டையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. அதாவது காசு பணம் ரீதியாக உதவி ரீதியாக எதையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்க உங்க கைக்கு வர்ற காசையும் போதுங்கிற மனசோடு உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு வழியை பாருங்க. அதை வாங்கி திருப்பி இன்னொருத்தங்கிட்ட கொடுத்து அதையும் ஏமாறக்கூடிய நிலையெல்லாம் இந்த திசையில வரும். அப்போ ஜாக்கிரதையா முதல்ல திசாநாதன் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுவும் இந்த பாவக்கோள்கள் நிழல் கிரகத்தினுடைய திசாபுத்திகள் நடக்கும்போது அந்த திசைய கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற கிரகமோ பூஸ்டப் பண்ணி கொடுக்கிற கிரகமோ எது அப்படிங்கிறத பார்த்து அதற்கு தக்கவாறு நடந்துக்கிறது தான் பரிகாரமோ தவிர, நம்ம அந்த வேலையை செய்து நான் இப்படிதான் செய்வேன்னு செஞ்சுட்டு எனக்கு இதுதான் வேணும்னு ஒத்த கால நின்றுட்டு கடைசியில பரிகாரம் கேட்டீங்கன்னா அது முற்றிலும் அப அபத்தமானது, வேஸ்ட்டும் கூட, கால விரயமும் கூட. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு பதிவில். நன்றி.